ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து இந்த பார்க்கிங் பற்றி பார்க்க போகிறோம். ரொம்ப வருஷமாக ஓட்டுவாங்க, ஆனால் பார்க்கிங்கில் எப்பயுமே தடுமாற்றம் இருந்துக்கிட்டே இருக்கும் அவங்களுக்கு. அதை வந்து புரிஞ்சுக்கிங்க நீங்கள். முதல்ல 3 விதமான பார்க்கிங் இருக்கும் மேஜராக. ஒன்று வந்து கிராஸ் பார்க்கிங். நம்ம சென்னையிலாம் அந்த மாதிரி கிராஸ் பார்க்கிங் வந்து ரொம்ப கம்மி. பெங்களூர் போனீங்கன்னா நீங்கள் வந்து கிராஸ் பார்க்கிங் நிறைய இருக்கும். அது ரொம்ப ஈஸியஸ்ட் பார்க்கிங். ஏன்னா அங்கே ஒரு பக்கம் பார்க்கிங் இருக்கும், ஒரு பக்கம் ரோட் ஃப்ரீயாக இருக்கும். சென்னையில் பார்த்தீங்கன்னா போத்து சைடு வந்து பார்க்கிங் இருக்கும். அதனால் வந்து ஒன்று பின்னாடி ஒன்று நிறுத்துவாங்க. கிராஸ் பார்க்கிங், பேரலல் பார்க்கிங், இன்னொன்று வந்து பாக்ஸ் பார்க்கிங். ரெண்டு வண்டிக்கு நடுவில் ஒரு ஸ்பேஸ் இருக்குன்னா அந்த ஸ்பேஸ்க்குள்ளே வண்டி விடுறது எப்படி அப்படின்றத இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லித்தரேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ முன்னாடி நிற்கிற வண்டி வந்து கிராஸ் பார்க்கிங் நான் சொன்னேன் இல்லையா. இந்த கிராஸ் பார்க்கிங் மேஜராக வந்து பெங்களூர் சிட்டியில் போனீங்கன்னா நீங்கள் பார்க்கலாம். அங்கே வந்து ஒரு பக்கம் பார்க்கிங் இருக்கும், இன்னொரு பக்கம் பார்க்கிங் இருக்காது. நான் ஏற்கனவே அதை பற்றி சொல்லியிருந்தேன். இப்போது கிராஸ் பார்க்கிங் பண்ண போகிறோம். கிராஸ் பார்க்கிங் எப்படின்னா ரொம்ப ஈஸி. இருக்கிறதுலே பார்க்கிங்கில் ரொம்ப ஈஸியஸ்ட் வே வந்து கிராஸ் பார்க்கிங் தான். அதாவது நம்ம வண்டியோட ரைட் எட்ஜும் அந்த வண்டியோடைய டிக்கி எட்ஜும் சேமாக வர கண்டிஷனில் போய் வண்டியை நிறுத்தி அப்படியே திருப்புங்க. திருப்பி மூவ் பண்ணிங்கன்னா கரெக்டாக அது என்ன பொசிஷனில் இருக்கோ அதே பொசிஷனில் நீங்கள் நம்ம வண்டியை ஸ்ட்ரைட் பண்ணி நிறுத்திடலாம். இதுதான் கிராஸ் பார்க்கிங். இப்போது இந்த ரெஸ்டாரண்ட்டில் நம்ம சாப்பிட போகிறோம். அப்போ பார்க்குறோம் ரைட் சைடெலாம் ஃபுல்லாக பார்க்கிங் இருக்குது. அந்த ஹோட்டலில் பார்க்கிங் இல்லை. லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஒரு பார்க்கிங் இருக்குது. இங்கே இடம் இருக்குது. அப்படியே நம்ம ஸ்ட்ரைட்டாக கொண்டு வந்து கரெக்டாக நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, வண்டியோட ஃபுல் ஷேப் தெரியணும். டயர் இல்லை, டயர் லெவல் இல்லை, அது அதிகம். வண்டியோட ஃபுல் ஷேப் தெரிகிற அளவுக்கு வண்டியை நம்ம பார்க் பண்ணிட்டா போதும். நமக்கு பின்னாடி ஒரு வண்டி வந்து நிறுத்திட்டா கூட நம்ம எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் ஃபர்ஸ்ட் கியர் போட்டு அழகாக நம்ம எடுத்துகிட்டு போயிடலாம். வண்டி ஈஸியாக நமக்கு வெளில வந்துடும். இப்போ இங்கே போகலாம். இப்போ இந்த மாதிரி இடம் இருக்குது, ரெண்டு வண்டிக்கு நடுவில் விடுற மாதிரி இடம் இருக்குது. அதை வந்து என்ன பண்ணணும், ஏற்கனவே நான் ஆஸ் யூஷுவல் நான் சொன்ன மாதிரி இந்த வண்டி பேரலாக கொண்டு வந்து நிறுத்தணும். ரிவர்ஸ் கியர் போட்டாச்சு. வண்டி பேரலாக நம்ம நிறுத்திருக்கோம். கொஞ்சம் ரிவர்ஸ் மூவ் பண்ணுறோம். இந்த half a portion of the vehicle, இந்த மிரரும் அந்த டோர் ரெண்டுத்துக்குமான இன் பிட்வீன் ஸ்பேஸ் வரும்பொழுது அப்படியே லெஃப்ட் திருப்ப ஆரம்பிக்கணும்.
இப்போ ரைட் சைடு அந்த வண்டியோட ஃபுல் வியூ தெரியுது. பின்னாடி நிற்கிற வண்டியோட ஃபுல் வியூ தெரியுது. பிளாட்ஃபார்ம் லெஃப்ட் பக்கம் மறைஞ்சிருச்சு. இப்போ பிளாட்ஃபார்ம் தெரியுது. பிளாட்ஃபார்ம், அடுத்து ரோடு, அடுத்து அந்த வண்டி தெரியுது. அப்புறம் எக்ஸாக்டாக வந்துட்டோம். So half a portion of the vehicle தெரியுது. அப்போ என்ன பண்ணோம், இன்னும் கொஞ்சம் லெஃப்ட் வரணும். பின்னாடி நிற்கிற வண்டியோட ஹெட்லைட். ஸோ இப்போ வந்துட்டோம். வண்டி முதல்ல பிளாட்ஃபார்ம் மறைஞ்சி ரோடு தெரியும், ரோடுக்கு பிறகு கார் தெரியும். காரில் ஹாஃப் ஹெட்லைட் தெரிகிற அளவுக்கு வண்டி வந்துச்சுன்னா ஸ்ட்ரைட்டாக இருக்கான்னு பாருங்கள். ஸ்ட்ரைட்டாக இருந்தால் அப்படியே நீங்கள் பார்க் பண்ணிடலாம், நீங்கள் கரெக்டாக விட்டுருக்கீங்க. இல்லைன்னா கொஞ்சம் பிட் ஃபார்வர்ட் மூவ் கொடுத்து இந்த டயர்ஸ் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் ஸ்ட்ரைட்டன் பண்ணிக்கணும். அதே மாதிரி முன்னாடி இருக்கிற வண்டியை நான் சொல்லியிருக்கேன், இந்த பாடியோட ஃபுல் போர்ஷன் தெரிகிற அந்த பொசிஷனில் வண்டி நீங்கள் பார்க் பண்ணீங்கன்னா நீங்கள் எடுக்கும் போது ஈஸியாக வண்டியை எடுத்துட முடியும். ரெண்டு வண்டிக்கு நடுவில் நம்ம காரை கொண்டு போய் எப்படி பார்க் பண்ணுறது அப்படின்ற வீடியோ இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதை வந்து பாக்ஸ் பார்க்கிங் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஒரு வண்டி பின்னாடி ஒன்று, அந்த பேரலல் பார்க்கிங் மாதிரி இது வந்து ரெண்டு வண்டிக்கு நடுவில் முதல்ல வண்டி நிறுத்த முடியுமான்றதை அந்த வண்டியை தாண்டி அந்த ரெண்டு கேப்பையும் தாண்டி நம்ம வரும்போதே அந்த இடம் நமக்கு கம்ஃபர்டபுளாக நிறுத்த முடியுமான்றதை பார்த்துக்கணும். பார்த்த பிறகு நான் ஏற்கனவே பேரலல் பார்க்கிங்கில் சொன்னேன், நமக்கு பக்கத்தில் ஒரு வண்டிக்கு இணையாக நம்ம வண்டியை நிறுத்திக்கணும். நிறுத்திக்கிட்டு ரிவர்ஸ் போட்டுட்டு இப்போ ரிவர்ஸ் கியர் போடுறோம். ரிவர்ஸ் கியர் இப்போ மாற்றியாச்சு. அப்படியே பின்னாடி வண்டி இப்போ ஃபுல்லாக தெரியுது வியூ. இந்த மிரரில் பின்னாடி நிற்கிற வண்டியோட ஃபுல் வியூ தெரியுது. அப்படி ஃபுல்லாக நம்ம லெஃப்ட்டு திருப்பணும். பிளாட்ஃபார்ம் இருந்தால் பிளாட்ஃபார்ம் மறையிற வரைக்கும் பார்க்கணும். பிளாட்ஃபார்ம் இல்லாத இடம்னா இந்த ரைட் மிரரில் பாருங்கள். இந்த ரைட் மிரரில் அந்த காரோட ஃபுல் வியூ தெரியணும். ஃபுல் வியூ தெரியுதா நீங்கள் கரெக்டாக வந்துட்டீங்கன்னு அர்த்தம். ஸோ லெஃப்ட் எடுக்கும்போது அந்த கார் ஃபுல் வியூ தெரியணும். அதே மாதிரி ரைட் மிரரில் இப்போது கார் ஃபுல் வியூ தெரியணும். தெரிகிற மாதிரி கொண்டு வந்துட்டு அப்படியே ஸ்ட்ரைட், ஒரே ஸ்ட்ரெச்சாக ஸ்ட்ரைட் பண்ணிங்கன்னா பிளாட்ஃபார்ம் ஃபஸ்ட்டு தெரியும். பிளாட்ஃபார்ம் இருக்கிற இடத்துல இல்லைன்னா நீங்கள் கார் தெரிகிற வரைக்கும் போகணும். கார் தெரிஞ்சிருச்சு இப்போ. இப்போ அப்படியே நீங்கள் ஸ்ட்ரைட் பண்ண வேண்டியதான். So half the position of the car தெரியுதுன்னா நீங்கள் கொஞ்சம் வெளியே வந்திருக்கீங்கன்னு அர்த்தம். அப்போ என்ன பண்ணணும்னா கொஞ்சம் லெஃப்ட் தள்ளி முன்ன வண்டியை கொண்டு போய் ரைட் கொண்டு வந்து ரிவர்ஸ், மறுபடியும் ரிவர்ஸ் கியர் போட்டு அந்த வண்டி மறையிற அளவுக்கு கொண்டு போய் இப்போது ரைட் திருப்பி ஸ்ட்ரைட்டன் பண்ணி அந்த வண்டியோட டிப் எட்ஜ் தெரிகிற அளவுக்கு கொண்டு வந்து ரைட் கொண்டு போய் நிறுத்தி கொண்டு வந்தீங்கன்னா அந்த வண்டி இந்த வண்டி இணையாக நின்றும். லெஃப்ட் சைடில் டெயில் லேம்ப் தெரிகிற அளவுக்கு நீங்கள் வண்டி நிறுத்தினாலே கரெக்டாக நிறுத்திருக்கீங்க, கரெக்டான பொசிஷனை நீங்கள் நிறுத்திருக்கீங்க அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அந்த மிரரில் வண்டியோடைய ரைட்டு மிரரோ அல்லது ஒரு டிப் ஆஃப் the காரோ தெரிஞ்சால் போதும், நீங்கள் ஸ்ட்ரைட்டாக நிறுத்திருக்கீங்கன்னு அர்த்தம். வண்டி டயர் 4 டயரும் ஸ்ட்ரைட்டாக இருக்குன்றதை நீங்கள் ஸ்டேரிங் வச்சு நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.